ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து இந்த லீவ்லையே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்து கிளம்புறோம்ப்பா. சரியா? இனிமேல் ஒரே ஃபங்க்ஷன் வீடாக தான் இருக்குது. எட்டு ஒம்பது அடுத்து நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு ரெண்டு மூணு டைம் நம்ம வீட்டுக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கும் நாம் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், வீட்டு வேலையை வந்து விரட்டி பண்ணிகிட்டு இருக்கோம். முடிவனா அப்படிங்குது பார்க்கலாம். சரியா? இந்த மாதம் லாஸ்ட்டில் வைக்கணும் அப்படிங்கிற பிளானில் வந்து நான் இருந்துகிட்ருக்கேன். வேலைகள்லாம் போய்கிட்டே இருக்குது. கடைசி நேரத்தில் தான் வேலை இழுக்க இழுக்க வந்துக்கிட்டே இருந்த மாதிரி இருக்குது. சரி, இப்போ நாம் எங்கே கிளம்பியிருக்கோம் ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அது என்ன சொல்கிறது, நம்மளுக்கு வந்து இக்கட்டான காலத்து நேரத்தை நான் சொன்னேன்ல செய் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி கா ஒரு ஒருத்தங்க வந்து நம்மளுக்கு வந்து ஆபத்தில் செஞ்ச உதவி, தென் கைமாறு எதுவுமே எதிர்பார்க்காமல் செய்த ஒரு உதவி. சரியா? என்னடா ஒரே பீடிகையாக போட்டுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு பார்க்கிங்களா? நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்ல, அப்போ வந்து என்னைய வந்து அந்த பத்து நாளும் எனக்கு சாப்பாடு கொண்டு வந்து கேர் பண்ணிக்கிட்ட அந்த சிஸ்டரோட பொண்ணுக்கு இன்னைக்கு வந்து சடங்கு. சரியா? சடங்குன்னா சடங்கு கழிப்பேன்னு சொல்லுவாங்க, மண்டபம் பிடிச்சி வைப்பாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா போய்கிட்டு இருக்கோம். ஓகேவா? அங்கே போயிட்டு நம்ம பார்க்கலாம். சரியா? ஸோ எனக்கு கண்ணை நான் கண்டிப்பாக போகணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். உடல்நிலை வேற கொஞ்சம் முடியாமல் இருந்துச்சு. உடல்நிலை மீன்ஸ் வேற ஒரு இது, என்ன செய்ய, கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். ஸோ நான் கிளம்பியாச்சு. பாட்டியையும் போய் கூப்பிட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ண வேண்டியதான், போக வேண்டியதான். பாட்டிக்கும் வந்து ரொம்ப க்ளோஸு. பாட்டிக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்கு அந்த ஃபேன் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து டேபிள் ஃபேன்லாம் தூக்கி கொண்டு வந்து உண்மையிலேயே ரெண்டு நேரமும் சாப்பாடு நம்மளுக்கு கொண்டு வர்றதுங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். வெந்நீர்லாம் போட்டு கொண்டு வந்து அன்னப்பால் தண்ணி எல்லாமே பக்கத்தில் கூட பிறந்த ஒரு சகோதரியா, எனக்கு சகோதரி இல்லைன்னா அதே மாதிரி கூட பிறந்த ஒரு சகோதரி மாதிரி இருந்து என்னைய பார்த்துக்கிட்டாங்க. கூட இருந்து ஃபுல் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலனாலும் அவங்களால வீட்டில இருந்து சாப்பாடு கொண்டு வர்றதுங்கிறது ஒரு இதுதானே ஒரு நோயாளிக்கு, அந்த மாதிரி. ஸோ நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். கடவுள் இந்த மாதிரி உறவுகளெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு வழி அடைத்தால் இன்னொரு வழி திறக்கும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக தான் எனக்கு நடந்துச்சு. நிறைய இதே மாதிரி நிறைய பிள்ளைகளை வந்து சம்பாதிச்சிருக்கேன். உங்களுக்கு நாங்கள் இருக்கோம், இது பண்ணுறோம் அப்படிங்கிற பிள்ளைகளை வீடியோக்குள்ளே போகலாம். ஓ, சாரி எப்படி இருக்குன்னு சொல்லணும். சரியா? இப்போ ஃபுல் வீக் காட்டுவேன், சாரி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லணும். சரியா?
ஏற்படுத்தியிருக்கிற மடத்தை உமது அன்பினால் நிறைந்திருக்க உம்மை வேண்டுகின்றோம்.
ஊர்வன யாவற்றையும் ஆளட்டும் என்றார். கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார்.
ஹாய் நண்பர்களே, நம்ம வந்து எப்போவுமே வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப கிராண்டாலாம் மேக்கப்பாக கிடையாது. நான் உண்மைக்குமே எப்போவுமே நான் சொன்ன மாதிரி ஒன்லி இந்த இது மட்டும்தான், இதுக்கு மட்டும்தான் போடுவேன். இப்போ வந்து நேச்சுரலாக எந்த ஒரு பவுடர் கூட இல்லாமல் குளிச்சுட்டு இருக்கிறது தான் நான் இருக்கேன். இனிமேல் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா என்னோட இந்த பவுடர் மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும்தான் நான் என்ன பண்ணுவேன் போடுவேன். சரியா? இதுதான் என்னுடைய ஃபைனல் மேக்கப், அவ்வளோதான். வேறு எதுவுமே நான் வந்து என்ன பண்ண மாட்டேன், போட மாட்டேன். போச்சா? ஓகேவா? சிம்பிளாக ஒரு மேக்கப் போட்டுட்டு நம்ம வந்து ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இனிமேல் பூ வைக்க வேண்டியதான். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி உள்ள பூ கட்டி வச்சது இருக்குது. ஸோ அந்த பூவை வச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். ஓகேவா? சரி, இந்த சாரீ வந்து எப்போ எடுத்த சாரீ அப்படின்னா ஒன் டைம் வந்து வியர் பண்ணியிருக்கேன். எப்போ எடுத்த சாரீ அப்படின்னா என்னுடைய மகளுடைய சடங்கு. சரியா? சடங்குக்கு நான் எடுத்த பட்டு சாரீ. முத முதல்ல நான் வந்து ரேட் அதிகமாக கொடுத்து எடுத்த பட்டு சாரீ. சரியா? அது வந்து எத்தனை, அது ஒரு அவள் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மூணு எட்டு ஒம்பது வருஷன்ட்டு ஆகிட்டு இந்த சாரீ எடுத்து அன்னைக்கு வியர் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருந்தேன். இதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து டிசைன் போட்டு ப்ளவுஸ் இருந்துச்சு. இப்போ அது எல்லாமே வந்து இருக்குது, கை ரொம்ப இதாக. ஸோ அதனால் அந்த ப்ளவுஸ் போடலை. இப்போ இந்த ப்ளவுஸ் இருந்ததுனால ஒர்க் ப்ளவுஸ் இதுக்கு சூட்டபுளாக இருக்கிறதுனால நான் இதை வந்து போட்டிருக்கேன். இந்த சாரீ வந்து நான் அப்போ எடுக்கும்போது என்ன ரேட் அப்படின்னா பதினாலாயிரம். இந்த சாரீ வந்து பியூர் பட்டு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகாக இருக்கும். ஜருகெல்லாம் எலும்பி நின்று காட்டுறேன். சரியா? இன்றைக்கி வந்து நானும் அம்மாவும் போக போகிறோம். அம்மா என்ன பட்டு வியர் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். சரியா? ஸ்டைலாக தான் இருக்கும். ஆனால் வண்டியில் போகிறப்ப பெப்ப பேன்னு இப்படி தூக்கிரும். ஸோ குங்குமம் மஞ்சளுக்கு இன்றுதான் நல்ல நாள், மங்கள மங்கை மணம் கொண்ட நாள்.
பூ எடுத்தாச்சு. பட் பூ பார்த்தீங்களா ரொம்ப குளிர்ந்து கிடக்கு, சில் அப்படின்ட்டு. ஏன்னா ரெண்டு மூணு நாள் ஆயிட்டு பார்த்துக்கோங்க பூ வந்து கட்டி வச்சு. ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு இந்த பூ தான் இருக்குது. ஸோ இதை தான் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா வைக்க போகிறேன். பூவை வந்து என்ன பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, சரியா? பண்ணி நம்ம இந்த ஆடுறோம் அப்படின்ல சில பேர், அதை பற்றி நம்ம இது பண்ணக்கூடாது. உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்கம்மா அப்படிம்பாங்க, சரியா? த்ரிஷாவுக்கும் எனக்கும் ஒரே ஒரு வயசு தான் டிஃப்ரென்ஸ். அவள் கல்யாணம் முடிக்காம புள்ள பக்காம இருக்கா. நாங்கள் எல்லாமே பார்த்ததுனால நாங்கள் எங்களுடைய பாடி இப்படி இருக்குது. இதுதான் வித்தியாசம், ஓகேவா? நாங்களும் ஜிம்முக்கெல்லாம் போய் எல்லாம் பண்ணி கவலைலாம் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா இப்படிதான் இருப்போம், அப்படிதான் இருப்போம், சரியா? பெண்களுக்கான அந்தந்த இதில் நடக்கக்கூடிய எல்லா விதமும் எல்லா விதமான நிகழ்வுகளும் நடந்து, சரியா? அந்த உடல்நிலை மாற்றங்கள், ஹார்மோனல் சேஞ்சஸ் எல்லாமே அந்த பிள்ளை உண்டாகும் போது, குழந்தை பெக்கும் போது, ஆப்ரேஷன் பண்ணும்போது, இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜ் அடையிறதுனால தான் நாங்கள் இப்படி இருக்கோம், சரியா? அதனால நயன்தாரா, த்ரிஷா எல்லாரும் எனக்கு வந்து ஒரு வயசு ரெண்டு வயசுக்கு வந்து என்னது நியராக உள்ளவர்கள் தான். ஸோ அவங்க இப்போ நாங்கள் வந்து எப்படி குழந்தை பெற்றிருக்கோம், சரியா? அப்படி எல்லா இதுதான், சரியா? வேற ஒன்றும் கிடையாது. சும்மா அவங்க எங்க இருக்காங்க, நீங்க வந்து ஃபிட்னஸ் இல்லாம இருக்கீங்க அப்படின்னா லேடிஸ் வந்து இப்படி இருக்கிறதுக்கு காரணம் அது மட்டும்தான், உடல்நிலை தான், அவங்களுடைய அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் மட்டும்தான். எனக்கே எனக்கா இப்போ வந்து நம்மளுடைய வாட்ச், கோல்டு வாட்சை வந்து பேர் பண்ணியாச்சு, ஓகேவா? ஓகே, சரி. நம்ம வந்து சிம்பிளாக ஒரே ஒரு டாலர் அண்ட் ஒரு நெக்லஸ், அவ்வளோதான். கிளம்பியாச்சு.
நான் அது நிறையவே சொல்லிட்டேன், நிறைய சொல்லிட்டேன்.
வீட்டில் வச்சு சொல்லிட்டியா? என்னையே வச்சு
ஹலோ நண்பர்களே, இங்கே பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆயிருக்கு பாருங்கள் ஒரு லேடி கிளம்புறதுக்கு.
ஆமாம், லேடி லேடிக்கு நேரத்து தூக்கமே வர்றதில்ல.
நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிட்டேன். இவ்வளோ நேரம் பார்த்துக்கோங்க.
ஒரே தூக்கம் கிடையாது.
ஆமாம்,
அப்பப்போ தூக்கம் வராமல் தூக்கம் மாத்திரையும் மிஞ்சி தூக்கம் வர மாட்டேங்குது.
ஜம்முன்னு கிளம்பிட்டாங்க.
ஆமாம், மூணு கிளம்பிட்டாரு.
நான் ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கேன் ஃபுல் வியூ எப்படி இருக்குன்னு. சரியா?
அங்கே அவன் ஏசிக்கிட்டு இருக்கா.
ஏசுனா ஏசிட்டு போகிறா. ஹலோ மாமி, என்னம்மா என்ன?
கேமராவே பாத்துக்கிட்டு தான் அது கேமரா
இதுதான் வந்து நம்ம வந்து அப்படியே வீடியோ ஒரு ஆள் வேணும் அப்படியே வரணும்னா
சரி எடுத்திருக்கானு முதல் ஃபர்ஸ்ட் சத்தமே இல்ல.
மொத அதை சொன்ன மாதிரி
பாதி எடுத்திருக்கானான்னு வேற பாறான் பத்தியா?
மூசமா தானே அது எனக்கு தெரியும்.
இப்ப என்ன வச்சாச்சா? அமுக்க வேண்டாமா?
நீங்க அமுக்க வேண்டாம், மேல நம்பர் போடுதா?
சரி பேசுங்க, நல்லா பேசுங்க, நல்லா பேசுங்க.
சாப்பாடு நல்லா இருந்துச்சா? இப்ப அந்த பிள்ளைய கழுத்து அந்த மெட்ராஸ் தான் சொல்லிட்டு இருந்துச்சு. சொன்னீங்களா? ஆமா, அவளும் சொன்னா. ஆ எங்க அம்மா போன உடனே அதான் சூப்பரா உட்காந்துருக்காங்க. ஆஹ் சூப்பரா உட்காந்துருக்காங்க. பக்கத்துல அந்த கழுத்துக்குள்ள கேப்பு இடம் வந்து அப்படியாவது இருக்கு. நல்லா பதுக்க சதை ஒரு ஆள் கேப் சரி, என்னமோ ஒரே கூத்தா போச்சு.
ஆமா.
ஐயோ அழுறாங்க
நீங்க
ஆமா, எங்க அம்மா தான் சொன்னாங்க, உங்க அம்மா தான் கூட்டம் வாங்க அப்படின்னு. எப்பயும் கீழே இறங்கி இறங்கி போய் பார்க்கறது மேல ஆகும். இப்ப நீங்க முன்றோல இருக்கே, நாங்க பின்னால வந்து போடவே இல்லை.
ஆமா, சாப்பிடும் போது பார்த்தோம். அதியா
நம்ம ரெண்டு மணி நேரம்
அவங்க கேட்டு கேட்டு வச்சாங்களா?
அதான் எங்க அம்மா சொன்னாங்க, யோகம் வேணுமே, யோகமே இல்லையே, வெறும் சாரா.
அது நீங்க கடைசியில போய் உட்காந்துருந்தீங்கல்ல, அதனால.
ஆ அந்த சைடு சாறு
சாப்பிட்டேன்.
ஆ எடுங்க அப்படியே பம்பாய் மும்பை பம்பாய் குட்டி மும்பை குட்டி லைன் மீடியா லைன் மீடியா டாடா சொல்லுங்கல்ல.
ஹாய்.
ஆமா.
ரோஸ்டட் பண்ணாதீங்க இவங்கள சொல்லிட்டேன். மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி யாரும் கமெண்ட் போடாதீங்க. இல்லைன்னா கமெண்டே போடாதுன்னு நினைப்பேன்.
இந்த வளையல் உங்களுக்காக நான் தாரேன். என்னோட அன்பளிப்பு. உங்க முகம் இல்லைன்னா என்ன, உங்க பையன் இல்லைன்னா நான் இருக்கேன், உங்க மகனா. அப்படின்னு சொல்லி போனேன்.